விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் அம்பேத்கர் பவுண்டேஷன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்திய அரசியலமைப்பு சட்ட நாள் 75ஆம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு பாபா சாஹிப் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் அம்பேத்கர் பவுண்டேஷன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை 1949 நவம்பர் 26 அன்று இந்திய அரசியல் நிர்ணய சபை இந்திய அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொண்ட 75ஆம் ஆண்டை நினைவு கூறும் வகையில் சட்ட மா மேதையின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. BR Ambedkar foundation செயலாளர் கலாமணி தலைமையில் பவுண்டேஷன் பொருளாளர் கதிர்வேல், பவுண்டேஷன் துணை செயலாளர் சுரேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுக் கட்சி மாநில பொதுச் செயலாளர் மங்கா பிள்ளை கலந்து கொண்டு அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம் என முழக்கங்கள் இட்டு உறுதிமொழி ஏற்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் சுப்பு ஜோதி மற்றும் மாவட்ட மண்டல பொறுப்பாளர்கள் 5000 எழில்வான் சிறப்பு ஆகியோர் முன்னிலையில் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.